வணக்கம் நண்பர்களே. Valentines day சிறப்புகளில் ஒரு காதல் பறவை குறித்து உங்களுக்கு அது அது ஒரு உயிரின பறவை இனம், அதை குறித்து ஒரு செய்தி, ஒரு சிறிய விளக்கமான வீடியோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஒரு ஆய்வுக்குழு வந்து ஒரு லைசன் வகை அல்பட்ரோஸ் பறவைக்கு விஸ்டம் என பெயர் சூட்டுறாங்க. சுமார் அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து அதே பறவையை அவர்கள் திரும்பவும் பார்க்குறாங்க. இதுதான் விஷயம். எப்படி ஒரு பறவை ஐம்பத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் பார்த்தது அறுபத்தி ரெண்டு வருஷம் கழித்து அதே பறவையை பார்க்க, அதே பறவை, ஒரே இனம் இல்லை, அதே பறவையை அதுக்கு விஸ்டம்னு பேர் சுட்டினோமே அந்த பறவை அதுன்னு பார்க்குறாங்க. அது என்ன பறவை? ஐந்து ஆண்டுகள் வரை தரையிறங்காமல் பறக்கும். அதிசயம் இல்லையா? ஐந்து ஆண்டுகள் வந்து தரையிறங்குறதே இல்லை, அந்த பறவை பறந்து அந்த ஃப்ளைலே இருக்கலாம். நாற்பது ஆண்டு காலம் வரை வாழும் காதல் பறவை அது. சரி, இது மா உங்களுக்கு அந்த விரிவான அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்கள் வந்து கேட்கறது லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து சேரும். ரைட், அல்பட்ரோஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல் பறவையாக அறியப்படுகிறது. பசிபிக், அண்டார்டிகா, அட்லாண்டிக் பெருங்கடலுடைய தெற்கு பகுதியில் வசிப்பதாக ஆய்வுகள் சொல்லுது. டியோமீடியா அப்படிங்கிற அறிவியல் குடும்பத்தை சேர்ந்தது அல்பட்ரோஸ். இந்த பறவைகள் வாழ்க்கையில் ஒரே ஒரு இணையை மட்டும் கொண்டிருக்கும் மோனோகேமஸ் வகையை சார்ந்தது. பாருங்க, பறவைகளில் ராமன் அப்படின்னு சொல்லலாமா? ஒரே ஒரு இணையை மட்டும்தான் அது கொண்டிருக்கும், இன்னொரு இணையை தேடாது. அதுதான் இந்த இந்த பறவைகளுடைய ஒரு பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சில நேரம் ஒரே பாலினத்தை சேர்ந்த இணையை கூட கொண்டிருக்கலாம். மொத்தமாக உல உலகில் இருபத்தி ரெண்டு வகை ஆல்பட்ரோஸ்கள் உள்ளன. இவை ஒரு இனப்பெருக்க காலத்தில் ஒரே ஒரு முட்டையை மட்டும்தான் இடும். என ஒரே பாலினத்தை சேர்ந்த இணை கூட கொண்டிருக்கலாம், ஆனால் அது அது வேற, ஆனால் வேறொரு இணையை தேடாது. அப்படி ஒரு இது. நீங்கள் கடலில் பயணம் செய்கிற வாய்ப்பு இருந்தால் அப்படி செய்யும்போது பனிரெண்டு அடி இறக்கைகளை விரித்து கொண்டு ஒரு பறவை பறப்பதை பார்த்தால் நிச்சயமாக அதனை சூப்பர்மேன் அப்படின்னோ அல்லது விமானம் அப்படின்னா, ஏன்னா பன்னெண்டு அடி ரெக்கைன்னா பார்த்துக்குங்க, பன்னிரெண்டு அடி ரெக்கை, அப்போ ஏதோ ஒரு விமானம் போல இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கக்கூடும். ஆனால் அது ஆல்பட்ரோஸ். இந்த பறவைகளை பற்றி சில ஆச்சரியமான விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். என்ன, மிகப்பெரிய ரெக்கைகள் கொண்டது அப்படிங்கிறது இதனுடைய முதல் இது. அதாவது இப்போது உலகில் இருக்கும் பறவைகளிலேயே மிகப்பெரிய ரெக்கைகளை கொண்டது இதுதான். ஏன்னா பன்னெண்டு அடி. இதன் இறக்கைகள் மூணு மூணு புள்ளி ஏழு மீட்டர் வரை விரியக்கூடியது. இவ்வளவு பெரிய இறக்கைகள் இருப்பதனால்தான் இவற்றால் நீண்ட தூரம் பறக்க முடியுது. இதுதான் விஷயம். இதுக்கு நீண்ட ஆயுள் வேறு இருக்குது. இப்போ ஆல்பட்ரோஸ் பறவைகள் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக உயிர் வாழக்கூடியது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு, அதான் இந்த வீடியோவுடைய முதல்ல நான் சொன்னேன் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆய்வுக்குழுவினர் ஒரு லைசன் வகை அல்பட்ரோஸ் பறவைக்கு பிஸ்டன் பெயர் சூட்டுறாங்க. சுமார் அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து அதே பறவையை அவர்கள் திரும்பவும் பார்க்குறாங்க. காட்டு உயிரிகளில் மிக நீண்ட ஆயுளை கொண்டவற்றுள் இதுவும் ஒன்று. வேறு சில இதுகளும் இருக்குது. பறக்கும்போது இதுக்கு ஒரு தூங்குற பழக்கம் இருக்குது. எதுக்கு? இந்த பறவைக்கு. அல்பட்ரோஸ் பறவைகள் வந்து ஒரு முறை பறக்க தொடங்கிட்டுனா எளிதில் நிலத்தை கால் வைக்க வைக்காதுங்கிறது அதனுடைய இயல்பாக இருக்குது. சராசரியாக ஒரு ஆண்டும் அதிகபட்சமாக ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அவை பறந்து கொண்டே இருக்கும். பாருங்கள், இரையே இல்லாமல். இதுதான் ஆச்சரியம். அது நீண்ட தூரம் பறக்கிறதுக்கு இறக்கைகள் காரணமாக இருக்கலாம். ஆனால் ஒரு ஆண்டு வரை கூட குறைந்தபட்சம் அது சராசரியாக பறந்துக்கிட்டே இருக்குது. கீழே காலில் தெல் நிலத்தில் கால் வைக்காம. அப்போ உணவுக்கு என்ன பண்ணும்? ஒரு கேள்வி வருது இல்லை. அப்போ அவற்றுக்கான உணவும் கடலிலேயே கிடச்சிருது. அல்பட்ரோஸ் பறவைகள் பறக்கும்போதே தூங்கும் பழக்கை கொண்டு தூங்கும் பழக்கத்தை கொண்டவங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. த ஃபெரிகேட் பேர்ட் அப்படிங்கிற பறவைகள் கூட பறந்து கொண்டே தூங்கும் பழக்கத்தை கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறது ஒரு குறிப்பு. ஆண்டு கணக்காக நிலத்தில் கால் வைக்காமல் இருக்கும் இந்த பறவைகள் இனப்பெருக்க காலம் முழுவதுமே தரையில் தான் கழிக்கும். ஏன்னா ஆண்டுகா இது தரைக்கே வராத அஞ்சு வருஷம் பறக்குதான், இது எப்படி இனப்பெருக்கம் பண்ணணும்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுக்கு சரி, இனப்பெருக்கம் எப்படி? அல்பட்ரோஸ் பறவை இணையை கவருவதற்காக ஆடும் நடனம் மிகவும் பிரபலம். அதாவது தன்னுடைய இணையை கவருவதற்காக ஒரு டான்ஸ் ஆடும் போல இருக்கு. எனவே ஏற்கனவே கூறியதைப் போல இவை ஆயுளில் ஒரே ஒரு இணையை தான் கொண்டிருக்கும். ஆனால் வாழ்வின் பெருங்காலத்தை தனியே தான் கழிக்கும். இனப்பெருக்க காலம் என்பது ஓராண்டுக்கும் மேல் நிரூபிக்கும் நீடிக்கும். அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே அது இனப்பெருக்க காலத்தில் இருக்குது. அந்த நாட்கள் முழுவதுமே அல்பட்ரோஸ்கள் தரையில் தான் இருக்கும். முட்டையிடும் வரை ஆண் பெண் பறவைகள் ஒன்றை ஒன்று அடிக்கடி சந்தித்துக் கொள்ளும். பின்னர் பாதுகாப்பான இடத்தில் முட்டையிட்டு மாறி மாறி அவற்றை அடகாக்கும். ஒரு பறவை அடகாக்கும் போது மற்றொன்று உணவு தேடப்போகுது. நல்ல ஒரு ஒரு மனிதனோட சிறப்பான வாழ்க்கையை வாழுது. குஞ்சு பொரித்த பின்னர் இரண்டு பறவைகளும் சேர்ந்து குஞ்சுக்காக உணவு தேடும். இந்த குஞ்சு வளர்ந்த வளர்ந்த வளர்ந்து பறக்கும் நிலைக்கு வரும் வரை இரண்டு பறவைகளும் அங்கே சேர்ந்திருக்கும். இதற்கு நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் வரை கூட ஆகலாம். அதாவது அந்த அந்த கூட்டிலேருந்து வெளியே வந்த திரு சிறிய குஞ்சு வந்து வளர்றதுக்கு. அதன் பிறகு இரு பறவைகளும் பிரிந்து சென்றுவிடும். அடுத்த இனப்பெருக்க காலம் வரை அவை ஒன்றை ஒன்று பார்த்து கொள்ளாது. பார்த்துக்கிடுங்க, ஏன்னா அது வேறு இணையோடு இணையாது. அப்போ ஒரு வருஷம் வரைக்கும் கூட ஆகலாம், ஆனால் பார்த்துக்கொள்ளாது, அடையாளம் காணும். இப்போது கூனி அப்படின்னா முட்டாள் பறவைகள் அப்படின்னு ஒரு ஒரு வகை. என்னென்னா காமிக்ஸில் அல்பட்ரோஸ் பறவைகள் தரையிறங்குவது காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதனால் அவருக்கு முட்டாள் பறவைகள் அப்படின்னு பெயர் இருக்கான். என்ன, பறப்பதில் என்னதான் கிளாடியாக இருந்தாலும் அல்பட்ரோஸ் பறவைகள் அடிக்கடி தரை இறங்குவதில்லை என்பதால் அவற்றுக்கு தரையிறங்க தெரியாது. இதுதான் பிரச்சனை. காற்றில் மிதந்து ஒன்று பொத்துன தலையில் விழு விழுந்துடும் போல இருக்கு. அவற்றின் வாத்து போன்ற கால்கள் தரையிறங்குவதில் வீக். ஏன்னா அடிக்கடி தரையிறங்குறது இல்லை. சரி, இதுக்கு நீருக்கு அடியில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அல்பட்ரோஸ் மட்டும் இல்லை, பெரும்பாலான கடற்பறவைகள் நீருக்கடியில் இருக்கும் உணவை தேடி உண்ணவே முயலும். இதற்கு கிட்டத்தட்ட பத்தொம்போது கிலோமீட்டர் தூரத்தில் இரையை கூட குறிவைத்து வேட்டையாடும் திறன். பார்த்துக்கிடுங்க, பத்து இருபது கிலோ பத்தொம்பது கிலோமீட்டர்னா எவ்வளோ தூரம், அதுக்கு பார்வை ஷார்ப்பாக இருக்கணும். தூரத்தில் இரையை கூட குறிவைத்து வேட்டையாடும் திறன் கொண்டவை அல்பட்ரோஸ் பறவைகள். இதற்காக இவை பல உத்திகளை பயன்படுத்துவதாக ஆய்வாளர்கள் கருதுகிறாங்க. என்ன, அல்பட்ரோஸ் பறவைகளுடைய இறக்கை மட்டும் நீளமானவை அல்ல, அதன் உயரமும் மூணுலேருந்து நாலு அடி வரை இருக்கும். எடை வந்து ஏழு புள்ளி ஏழுலேருந்து பத்து கிலோ வரை இருக்கும் அப்படின்னு ஒரு குறிப்பு. அல்பட்ரோஸ் ப பறவைகள் பறக்க அதிகமான சக்தி தேவைப்படுமே அப்படின்னு இப்போது நமக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? ஆனால் அப்படி இல்லை. அவை பறக்கும்போது இறக்கையை அசைப்பதே இல்லை. அதனால் சக்தி அதிகமாக அதுகளுக்கு தேவைப்படாது. அப்போ ஏதாவது ஒரு மலைப்பகுதியில் ப மலைப்பகுதியிலிருந்து விழுவது போல் பாய்ந்து பறக்க தொடங்கும். இரண்டு மூன்று முறை இறக்கையை அசைத்தால் போதும், அப்படி காற்றில் மிதக்க வேண்டியதான். இவ்வளோதான் அதனோட இது. அப்போ பறவைகளை தேடி பார்க்கும் பழக்கம் இந்த காலத்தில் அதிகரித்திருக்கனால அல்பட்ரோஸ் அல்பட்ரோஸ்களை காண நியூசிலாந்தில் ஒவ்வொரு ஆண்டும் நாற்பதாயிரத்துக்கும் மேலான மக்கள் குவிகிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தி. இப்போது அழியும் நிலையில் தான் இந்த அல்பட்ரோஸ் இருக்கிறதா செய்தி வருது. எப்படி? விரை இயற்கை பாதுகாப்பான சர்வதேச ஒன்றியம் கூறுவதன்படி இருபத்தி ரெண்டு அல்பட்ரோஸ் இனங்களில் இருபத்தொன்று அழிவின் விளிம்பில் உள்ளது. அதிலும் பதினைந்து விரைவில் இல்லாமல் போக வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்னு. இருபத்தி ரெண்டு வகையில் இருபத்தொன்று அழிவில் இருக்குன்னா ஒரு இதுதான் மிச்சமாகும். இப்போ பதினஞ்சு வகையான அல்பட்ரோஸ் பறவைகள் வந்து விரைவில் இல்லாமலே போயிடும்னு சொல்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் இவற்றின் இறகுகள் வேட்டையாடப்படுவது. மனிதனால் தான் இது நடக்கிறது. அதிகப்படியான மீன் பிடிப்பால் இவற்றான இரை கிடைப்பது கடினமாகிவிட்டது. சிறிய அல்பட்ரோஸ் பறவைகள் கடல் பிளாஸ்டிக்களை உட்கொள்ளும் நிலையும் இருக்கிறது. இப்போது நம்மளுடைய மனித தவறுகள்னால நிறைய மீன் பிடிக்கிறதுனால என்ன பண்ணுது, இன்னொன்று மீன் பிடிக்கிற கூட ஒரு வகையில் சேர்த்துக்கலாம், அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை கொண்டு போய் கடலில் கொட்டிடுறாங்க கப்பலில் வர்றவங்க, வணிக கப்பலில் வர்றவங்க. ஸோ அதையும் இது சாப்பிட்றதுனால இதனுடைய இனம் அழிய இருக்கிறது. அப்போ எவ்வளோ சோகமான விஷயம் பாருங்கள். அல்பட்ரோஸ் பறவைகளை பற்றி நிறைய சிறப்புகள் இருந்தாலும் அல்பட்ரோஸ் மட்டுமல்ல, நிறைய உயிரினங்கள் மனித தவறுகளினால் தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்கிறது. மீண்டும் அந்த அது போன்ற ஒரு ஒரு இனம் தோன்றுவதற்கு எத்தனை காலமாகும் என்று தெரியாது. இது போன்ற அதிசய பறவைகள். இதை ஏன் Valentines டேல சொல்கிறோன்னா, ஒரே ஒரு இணையை மட்டுமே வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளும் ஒரு இனப்பறவை இது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.